ஒவ்வொரு வாட்டி தீபாவளி வரும்போதும் ஆஸ் அ பிளாஸ்டிக் சர்ஜனா ஒவ்வொரு வாட்டியும் இதை திருப்பி திருப்பி பார்க்க வேண்டியிருக்கு. In fact first first plastic surgery training start பண்ணும்போதே ஃபர்ஸ்ட் தீபாவளி அப்போ பேர்ன் வார்டு பார்த்தேன். நியூஸ் பேப்பர்ல பாக்குற மாதிரி பிப்டீன் பீப்புள் இன்ஜர்டுலாம் இருக்காது. பிப்டீன் யங் லைஃப்ஸ் ஷேட்டர் ஆயிருக்கு. ஒரு டுவெண்ட்டி இயர் ஓல்டுக்கு டாமினன்ட் ரைட் ஹேண்ட்ல நைன்டி பர்சன்ட் ஃபங்க்ஷன் போயிடுச்சு. ஒரு செகண்ட் கேர்லெஸ்னஸ்னால லைஃப் டைம் ஃபுல்லா டிசேபிள்டா இருக்க வேண்டிய நிலைமை. கிராக்கரை கையில வச்சு வெடிச்சு ஸ்கின், மசில், போன் எல்லாமே போயிடுச்சு. One year multiple surgeries, physiotherapy இதெல்லாம் பண்ணியுமே டென் பர்சன்ட் கம்மியான ஃபங்க்ஷன் தான் கொண்டு வரவே முடிஞ்சது. எப்படி படிப்பாங்க, எப்படி வேலை செய்வாங்க, ஃபியூச்சரே ஸ்பாயில் ஆயிடுச்சு. இன்னும் அஞ்சாறு வயசு குழந்தைங்க கூட ஏகப்பட்ட பேர் கேஷுவாலிட்டியில இருப்பாங்க. ஆனா இது எல்லாமே கம்ப்ளீட்லி ப்ரிவென்டபிள் ட்ராஜடி. சோ இந்த தீபாவளிக்கு லைசன்ஸ்டு கிராக்கர்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்க. அடல்ட் சூப்பர்விஷன் இருக்கட்டும். வாட்டர் பக்கெட்லாம் ரெடியா வச்சுக்கோங்க. ஹாட்டான லிக்விட்ஸ் குழந்தைங்க ரீச் பண்ற இடத்துல இருந்து தள்ளி வைங்க. அப்புறம் பட்டாசு வெடிக்கும் போதோ இல்ல நெருப்பு பக்கத்துல இருக்கும் போதோ ஃப்ளோயான ட்ரெஸ்ஸஸ் கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணுங்க. ஒரு வேளை தீ காயம் பட்டுருச்சுன்னா ரன்னிங் ரூம் டெம்பரேச்சர் வாட்டர்ல நல்லா வாஷ் பண்ணுங்க. ஐஸ், டூத் பேஸ்ட், அரிசி மாவு, இங்க், ஆயில் இந்த மாதிரி எதையும் அப்ளை பண்ணாதீங்க. இமீடியட்டா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்க. நான் அந்த பேஷண்ட்ஸோட பெயினையும் பார்த்திருக்கேன், அந்த ஃபேமிலிஸோட ஹெல்ப்லெஸ்னஸையும் பார்த்திருக்கேன். எப்பவுமே safety first, செலிப்ரேஷன் செகண்ட். இந்த ரீல நீங்க கேர் பண்ற எல்லாருக்கும் மறக்காம ஒரு அவேர்னஸா சென்ட் பண்ணுங்க. Have a safe and happy Diwali.